தனது இல்லத்திற்கு எத்தனையோ தலைவர்களை அழைத்து விருந்து கொடுத்து மகிழ்வித்தவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஒரே ஒருமுறை காமராஜரை தனது இல்லத்திற்கு அழைத்து விருந்து கொடுக்க வேண்டும் என்பதை நீண்ட நாள் ஆசையாக கொண்டிருந்தார். ஆனால் எப்போது எம்ஜிஆர் அழைத்தாலும் காமராஜர் சிரித்தபடியே சொல்கிறேன் வருகிறேன் என்ற ஒற்றை வார்த்தையால் தவிர்த்து விடுவாராம். ஒருமுறை சிவாஜி எம்ஜிஆர் பங்கு பெற்ற ஒரு விழாவிற்கு முதல்வர் காமராஜர் வந்திருந்தார். காமராஜரை வழியனுப்பும் போது மீண்டும் அழைப்பு விடுத்தார் எம்ஜிஆர். அப்போதும் அதே புன்னகை மாறாமல் கண்டிப்பாக ஒரு நாள் வருகிறேன் என காமராஜர் சொன்னவுடன் எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்மேல் ஏதேனும் உங்களுக்கு கோபமா அல்லது என்னை அந்நியனாக பார்க்கிறீர்களா என்று வெளிப்படையாக காமராஜரிடம் கேட்டுவிட்டார் எம்ஜிஆர். உடனே காமராஜர், ராமச்சந்திரா, நான் உன் இல்லம் வரக்கூடாது என்றில்லை, உன் வீட்டு விருந்து பற்றி நிறைய கேள்விப்பட்டுள்ளேன். அறுசுவை உணவும் மீன் இறைச்சியும் அசைவ உணவுகளும் நிறைந்திருக்குமாம். உன் வீட்டில் அறுசுவை உணவு சாப்பிட்டால் தினமும் அதே ருசியை எனது நாக்கு தேடும், அதற்கு நான் எங்கே போக என முதல்வர் காமராஜர் சொன்னவுடன் தன்னையும் அறியாமல் கைகூப்பி வணங்கினாராம் எம்ஜிஆர்.